வெறும் முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கேட்குது. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் போட்டிருக்காங்க.
வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஏன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோட் பண்றோம், ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். நம்ம வெறும் எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இது பிக்சர் ரேட்டுங்க அந்த வண்டிக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கேட்குது. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். நம்ம இப்போ எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்துகிட்டு இருக்கோம் பாருங்க. ராமகிருஷ்ணா ஸ்கூலு, ஸ்கூலை தாண்டியாச்சு. நம்ம இப்போ நம்ம போகிற திருப்பூர்லேருந்து வர ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் போகிற ரோடு பார்த்துக்குங்க. அந்த ராமகிருஷ்ணா ஸ்கூலை தாண்டினோடனே பாருங்க, அடுத்து ஒரு காமாட்சி அம்மன் கோயில் இருக்கும் பாருங்க. காமாட்சி அம்மன் கோயில் இது. அந்த காமாட்சி அம்மன் கோயிலை தாண்டினோடனே பாருங்க, லெஃப்ட்ல ஒரு ரோடு சிமெண்ட் கடை, செட்டிநாடு சிமெண்ட் கடை ஒன்று இருக்கும். அதுலேருந்து பாருங்க லெஃப்ட் ரோடு கட்டாகும். நீங்கள் அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா அந்த உண்மையில வரணும். அந்த உண்மையில வந்து பஸ் ஸ்டாப் ஒட்டி, அம்மா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வர்றப்போ பஸ் ஸ்டாப் ஒட்டி பஸ் ஸ்டாப் ஒட்டி அப்படியே வந்தீங்கன்னா உள்ள ரோடு போகும் பாருங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ், ஐஸ்வர்யம் கார்ஸ் போட்டிருக்கும் பாருங்க. அது லெஃப்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஒன்று இருக்கும் பாருங்க. அப்படியே அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ரெண்டு வேகத்தடை. இது கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூலை தாண்டினா ஜிஎஸ் கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபத்தை கட்டி இந்த கல்யாண மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட் பாருங்க ஒரு வாட்டர் வாஷ் இருக்கும் பாருங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ் திருச்செந்தூர் காலா பிளாக்ஸ் போட்டிருக்கோம், ஐஸ்வர்யம் கார்ஸ் போட்டிருக்கோம். அப்படி இந்த வாட்டர் வாஷ் கட்டி இந்த வாட்டர் இருக்குங்க. அந்த வாட்டர் வாஷ்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ் கடைசி உள்ளே திரும்பினா பாருங்க வாட்டர் வாஷ் தெரியும். அதுலேருந்து வந்தீங்க நேராக கடைசி உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பாருங்க, அப்படி ரைட்டில் உள்ளே திரும்ப நம்ம கடைசி அடிங்க பாருங்க, அப்படியே உள்ளே பாருங்க. இதான் தான் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ். கரெக்டாக அதில் உள்ளே வந்தீங்கன்னா வாழ தென்னந்தோப்புலாம் இருக்கும். தென்னந்தோப்புல பார்த்தீங்கன்னா கடைசி நமது வாழைத்தோப்பு. அந்த வாட்டர் வாஷ் சர்வீஸ் உள்ளே வந்தீங்கன்னா நமது ஆஃபீஸ்.
அண்ணா வணக்கம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன சலுகை பண்ணி தரோமோ அத்தனை சலுகை நம்ம பண்ணி தரோம். உங்கள்கிட்ட ஒரு டூ வீலர் வச்சிருக்கீங்களா, நேரில் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு கார் எடுத்துட்டு நீங்கள் போகலாம். அது போக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாநில வண்டியாக இருந்தாலும் சரி, கேரளா வண்டி, கர்நாடகா வண்டி, டெல்லி வண்டி, எந்த வண்டியாக இருந்தாலும் நம்மகிட்ட கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் எடுத்து. இது தமிழ்நாட்டிலே யாருமே எடுக்க மாட்டாங்க. கேரளா வண்டிம்பாங்க, கர்நாடகா வண்டின்னு எடுக்க மாட்டாங்க. நான் கம்பல்சரி எல்லா வண்டியுமே நான் எடுக்கிறேன். வந்து எடுத்துட்டு நீ எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு வேற வண்டி எடுத்து போகலாம். அதே வண்டி தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வண்டியை சேல் பண்ணணுமா நம்மகிட்ட கொண்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட் விலை என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு தரமாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். நான் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன், நான் ரெடி. எனக்கு சப்போர்ட் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ் பாருங்க, பயங்கரமாக போயிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம போடுற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சோல்ட் ஆகுது. முடிஞ்ச வீடியோ பார்த்துட்டு முடிஞ்ச ஃபோனில் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் கிளம்பி வந்துருங்க. கிளம்பி வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக என்ன இல்லை என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஆனால் இந்த வண்டியை பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் வண்டியை பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்தியாவில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம ரேட்டுக்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ்ல வந்து எப்பவுமே எல்லா வண்டியுமே முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இதை பாருங்க, வண்டி நம்பர் கோயம்புத்தூர் நம்பர் டிஎன் முப்பத்தேழு பிக்யூ ஒன்று ரெண்டு ஐம்பத்தி பன்னெண்டு ஐம்பத்தி நாலு. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. அலாய்வில் வந்துடும். டாப் எண்ட் மாடல். இண்டியெல்லாம் பாருங்க, இண்டியெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். செட்டு ஒர்க்கிங்கு, ஏசி ஒர்க்கிங்கு, நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங்கு. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட். வண்டி அருமையாக இருக்கும். பிஎஸ்னாலும் Z X I one point six. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி மட்டும் ரெண்டு இருக்கு, கண்ணாடி மட்டும் இதுக்கிட்ட இருக்கும், பேஸ்ட் போட்டிருக்காங்க. முடிஞ்சா அதை மாற்றி கொடுத்துடலாம். பாருங்க, வண்டி ஒரு ரப்பிங் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். நம்ம எப்பவுமே இருக்கிறது தான் சொல்லுவோம். நேரில் வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க. இந்த ரேட்ல தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில் எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் நம்ம ரேட்ல எங்கேயா கொடுக்கலாம் பாருங்க, சர்ச் பண்ணி பாருங்க. எல்லாம் ஓஎல்எஸ் பேஸ்புக் எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்தியாவில் எங்க சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு ஓனர் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் நம்ம கொடுத்துடலாம். ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் குறைஞ்சு ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் குறைஞ்சு இந்த வண்டி எங்கேயுமே கிடையாது. நம்ம ஐம்பதாயிரம் வித்தியாசம் வண்டி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியை பாருங்க, பார்க்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல, வேணும்னாலும் எடுத்து கொடுத்துடலாம். ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மார்க்கெட்ல போய்கிட்டு இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருந்தால் நம்ம அப்போ அப்படிலாம் கோட் பண்ணல. நம்ம வெறும் எழுபத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம இருக்கிற ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா நம்ம கொடுக்குறோம். ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரிய லாபம் எதிர்பார்க்கலாம், எங்களுக்கு சம்பளம் கிடைச்சா போதுன்ற கண்டிஷன்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஆபீஸுக்கு வேற ஆபீஸுக்கு லைன் பண்ணி பாருங்க, சார் நல்லா சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம ஆபீஸை காட்டிலும் எங்கேயுமே கம்மியா தர மாட்டாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வந்து பாருங்க. இதுலயும் பாருங்க, இந்தியாவில் காட்டுங்கண்ணே. நாலு டயரும் புது டயர் போட்டிருக்கோம். சீட்டு கவரம் நல்லா இருக்கும் பாருங்க.
ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும்தான் இல்லை. லோ பட்ஜெட்ல எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் window எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. செவர்லெட்ல பார்க்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, வேணும்னாலும் எடுத்து கொடுத்துடலாம். நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாம தான் இந்த ரேட் சொல்றோம். இது எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தால் அந்த மார்க்கெட்ல ஒன்று இருபத்தஞ்சு போயிட்டு இருக்கு. வெறும் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணா அந்த வண்டி ஒன்னே ரூபா மார்க்கெட்ல போக. நம்ம அவ்வளோலாம் எதிர்பார்க்கல. வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துடலாம். இந்த ரேட்ல எங்கேயுமே தர மாட்டாங்க. நல்லா சர்ச் பண்ணி பாருங்க. ஆனா இது பாருங்க பிஎஸ் ஆனா பிஎஸ்ஆவுக்கு நல்ல ஆஃபர் போட்டுக்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா அலாய் வீலு நாலு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. வண்டி அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். இது ஒரு ஒரு ஆஃபரா நம்ம கொடுத்துடலாம் அந்த வண்டியை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம், ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ஒன்று எழுபது போல போட்டிருப்போம். அவ்வளோதான் வேண்டாம், நாலு டயரும் புது டயர் போட்டு நல்லா போட்டிருப்பாங்க. சீட்டு கவர்லாம் போட்டிருப்பாங்க, இண்டியெல்லாம் போட்டிருப்பாங்க. நாற்பத்தெட்டு நம்பரு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுக்கலாம், எடுத்து வேணா கொடுக்கலாம். செட்டெக்ஸை வேரியன்ட் டீசல் வண்டி. சீட்டு கவர்லாம் பாருங்க, டச் ஸ்கிரீன் செட்டு போட்டிருப்பாங்க. ஏசி ஒர்க்கிங்கு, கேஸ் மட்டும் ஃபுல்லாக பண்ணணும். அலாய் வீலு நாலு டயருமே புது டயர் போட்டிருப்பாங்க. நம்ம ஆஃபீஸில் கொடுக்குற வண்டி எல்லாமே ஒரு ஆஃபர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க. எங்கேயுமே தர மாட்டாங்க. பாருங்க டயரை பாருங்க, நாலுமே புது டயரு, டீசல் வண்டி, அறுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு. ஆனா இந்த வண்டியை பாருங்க, மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம், ஒன்னு எண்பது, ஒன்னு அறுபது எல்லாம் போயிட்டு இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இது பிக்சர் ரேட்டுங்க அந்த வண்டிக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுக்கும், ஐம்பதாயிரம் கம்மியா கொடுக்குற இந்த வண்டி ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இதே போன வீடியோல பாருங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் போட்டிருப்பேன், ஒன்னு அறுபத்தெட்டு போட்டிருப்பேன். இப்ப ஒரு மக்கள் ஒரு ஆஃபரா கொடுக்கலாம் அப்படி ஒரு எண்ணங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம ஐஸ்வர்யா காசு கொடுக்குற மாதிரி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஐஸ்வர்யா காசு அடுத்து பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ரிட்ஸ். இந்த ரிட்ஸை பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்ல, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. இந்தியன்ல காட்டுங்க, இந்தியன்ல சூப்பரா இருக்கும். நாலு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. சீட்டு கவர்லாம் பாருங்க, இப்பதான் வச்சிருக்காங்க, இப்பதான் போட்டிருக்காங்க சீட்டு கவர். ரிட்ஸ்ல விடிஐ வண்டி, டீசல் வண்டி, ஒரு வக்கீல் வண்டி பாருங்க, ஹைகோர்ட் வக்கீல் வண்டி, மாருதி ரிட்ஸ்ல டீசல் வண்டி. மைலேஜுக்காக இந்த வண்டி இருபத்தஞ்சு இருபத்தாறு மைலேஜ் கிடைக்கும்.
இந்த வண்டி பாருங்க, எங்கே தேடினாலும் ரிட்ஸ் கிடைக்காது. நம்ம ரிட்ஸ் எல்லாரும் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ரிட்ஸ் வந்துருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு owner, A C power steering power window வந்துடும். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கேட்குது. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். ரெண்டு ஐம்பத்தெட்டு கேட்குது. நம்ம ஆஃபீஸில் இருக்கிறதுல விலை கம்மியாக கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்க. பாருங்க, அடுத்து நம்ம ஐஸ்வர்யத்தை பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் டிஎன் ஐம்பத்தஞ்சு நம்பரு. இதே எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது ஒன்று எழுபது அந்த மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இது பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகசிபிள் கொடுத்துடலாம். வண்டியை பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று டிஎன் ஐம்பத்தஞ்சு நம்பர். வண்டி தெளிவு தெளிவாக இருக்கும். பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பாருங்க. இந்த பானெட்டில் டாப்பில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி சீட்டு கவர் பாருங்க, சீட்டு கவர் கொஞ்சம் அழுக்காக இருக்குது, கிழிஞ்சிருக்கும். ஒரிஜினல் சீட்டு கவர் நல்லா இருக்கும். இது மேலே போட்ட கவர். ஏசி இருக்கு, கேஸ் மட்டும் ஃபில்லப் பண்ணணும். டிஎன் ஐம்பத்தஞ்சில் புதுக்கோட்டை நம்பர், டிஎன் ஐம்பத்தஞ்சு டபிள்யூ தொண்ணூற்றி மூணு முப்பத்தாறு. ஏசி வர டைப்பு, ரெண்டு டயர் புது டயர், நியூ டயர் போட்டுப்பாங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய். இதுவும் பிக்சல் கிடையாது. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. அப்பதான் நம்ம ஏதாவது பண்ண முடியும். கஸ்டமரை பேசி ஏதாவது பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக உங்களில் ஒருவன் நான் உங்களுக்காக நான் என்ன பண்ணணுமோ முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி தந்துடுறேன். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எட்டாம் தேதி குழுக்கள் போட்டிருக்கேன். குழுக்கள் நேரம் முடிஞ்ச அளவுக்கு லோக்கலில் இருக்கவங்க நேரம் வந்துருங்க. இதே சேனல் லைவ்ல வீடியோ ஓடும். கம்பல்சரி சொல்றேன், மாசம் மாசம் ஒரு கார் கொடுக்கலாம் பிளான்ல இருக்கேன். ஒரு ஏழை மக்களுக்காக இந்த அந்த ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கோம். இதை காட்டி நம்ம மக்களுக்கு ஒரு சேவையாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது இது நம்மளுக்காக செய்யல, ஒரு ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர சேர ஒரு சேவை மயமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னா, அடுத்து வெள்ளி செவ்வாய்க்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறோம். ஐஸ்வர்யம் காசுலேருந்து ஒரு ஏழை மக்களுக்கு, முடியாதவங்களுக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் நம்ம செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு மக்கள் சேவை செய்வேன். நாங்கள் உங்களுக்கு உங்களில் ஒருவன் நான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டாங்க, ஓட்டி போடுறதுக்கு வண்டி ஏற்ற வண்டி இல்லை அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்காகவே நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஓட்டி போடுறதுக்கு ஒரு வண்டி எயிட் ஹண்ட்ரட் கொண்டு வந்திருக்கோம். வண்டி சீட்டு கவரும் அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்கும். மாடல் தொண்ணூற்றி எட்டு மாடலு. வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. டிஎன் அறுபத்தி மூணு நம்பரு. சீட்டு கவரை பாருங்க, வண்டி அவ்வளோ கம்மியாக இருக்கும். ஓட்டி பழகிறதுக்காக ஏற்ற வண்டி. எல்லாருமே ஓட்டி பழக வண்டி கேட்டாங்க, அவங்களுக்காகவே அந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. சீட்டு கவரை காட்டுங்க. டிஎன் அறுபத்தி மூணு நம்பர்.
இவ்வளவு நம்ம லோ பட்ஜெட்ல நம்ம வண்டி கொடுக்குறோம்னா அவன் ஓட்டி பழகுக்கா நம்ம வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். எல்லாருமே ஓட்டி பழக வண்டி கேட்டாங்க. அவங்களுக்காகவே நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பாருங்க, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி கொடுக்கலாம். வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா வண்டியுமே கம்மியாக தான் போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. உங்களில் ஒருவன் நான். நேரில் வந்து பாருங்க. ஏன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகுக்காக வண்டி கேட்டிருக்காங்க. ஓட்டி பழகுக்காக நிறைய வண்டி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காக ஒரு நல்ல வண்டி கொடுக்கலாம்னு ஒரு இது ஐடியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட் வண்டி. ஓனர் மட்டும்தான் நாலு வண்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்க, வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர்லாம் காட்டுங்கண்ணே. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அந்த வண்டியை பாருங்க. இந்தியாவில் காட்டுங்கண்ணே. டயர் காட்டு, நாலு டயர் காட்டுங்க. டயர் பாருங்க, ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். ஆனால் இந்த வண்டியை பாருங்க, எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட் நம்ம கொடுக்கலாம். ஓட்டி போறவங்களுக்கு அருமையான வண்டி. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ரெண்டாயிரம் மாடல், நாலு ஓனர், எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட், எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி இந்த வண்டி. ஓட்டி போறவங்களுக்கு ஏற்ற வண்டி. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நம்மள மாதிரி எங்கேயுமே கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ் வந்து பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு மக்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த டோக்கன் மாதிரில போட்டிருக்கோம். மாசம் ஒரு வண்டி கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு ஐம்பது பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கலாம், ஐஸ்வர்யம் கார்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அதை பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. போன்ல கேட்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற car Santro, Chennai number, single owner, ரெண்டாயிரத்தி ரெண்டு, power steering, A C working, power Honda power Honda நாலுமே பவர் ஹோண்டா வர்றது ரெண்டு தான் வரும், ரெண்டு ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. டயர் நாலுமே புதுசு, இன்ஜின் கண்டிஷன், பாடி லைனு எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நாங்கள் மக்களுக்கு கார் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியான கார் தான் இது. நேரில் வாங்க. இதனோட விலையை பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் போட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக உங்களுக்கு பண்ணி தர முடியுமோ அந்த இதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தரோம். நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆனால் இதை மாடலை பாருங்க, ரெண்டாயிரம் மாடலு, ஜேன்ரோல ஜிப்பு, ஏசி பவர் ஸ்டீரிங் வர்ற வண்டி.
ரெண்டாயிரம் மாடலு, மூணு ஓனர், எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வரைக்கும் லைவ்ல இருக்கும். வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறா இருக்கும். இந்த வண்டியில குறைன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரே ஒரு ரெண்டு மட்டும் இருக்கும். மற்றபடி எல்லாமே கரண்ட். வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் கேட்குது. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு என்ன குறைய சொல்லுங்க, நிறைகள் குறைகள் சொல்லுங்க. கஸ்டமர் கூட்டு பேசுவோம். எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். நம்ம இருக்க வண்டி பூரா கஸ்டமர் வண்டி தான். முடிஞ்ச அளவுக்கு விலையை வந்து முடிஞ்ச அளவுக்கு பேசி தரேன். நேரில் வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்த பிறகு ஏதாவது பேச முடியும். நேரில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஓட்டி பாருங்க. எழுபத்தெட்டாயிரம் எங்கேயுமே தர மாட்டாங்க. ஓட்டி போடுறதுக்கு அருமையான வண்டி. இன்ஜின் நூற்றுக்கு நூறா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்கள், நண்பர்கள் எல்லாருமே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவை என்னவோ அதை நான் பண்ணி தர்றேன். நீங்க என்ன எந்த அளவுக்கு என்ன சப்போர்ட் பண்றீங்களோ நான் உங்களுக்கு அந்த அளவுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். என்னால் முடியும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா இந்த வண்டி பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா குவிட்ல ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு, திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. ஷோரூம்ல நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அருமையான கலரு. திருப்பூர் நம்பர் பாருங்க, டிஎன் முப்பத்தொன்பது சி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு. ரெனால்ட்லேயே குவிட் கம்பெனி. லோன் பார்த்தீங்கன்னா அவங்க ஐடி ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா மூன்று ரூபா வரைக்கும் லோன் ஆகும். ஐடி ஃபைல் பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் லோன் ஆகும். உங்க ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம், மூணு லட்சம் வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம். இந்த விலை நம்ம கேட்குற விலையை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுது. இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மக்களை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு சேவையாக வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாதம் ஒரு வண்டி கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி போன மாதம் ஜென்னு கொடுத்தோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். எட்டாம் தேதி குழுக்கள் போட்டிருக்கோம். எட்டாம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு குழுக்கள் ஆரம்பம். இந்த ட்ரிப் கொடுங்க, எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். ஒரு மக்களுக்கு ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாதம் ஒரு வண்டி கொடுக்கலாம்னு சொல்லி பிளான்ல இருக்கான். இதை முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஆல்டோல எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரே ஓனர்ல இருக்கு பாருங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். ஒரு கோடு டென்ட் பார்க்க முடியாது. நீங்க சர்வீஸ் ரெக்கார்டை செக் பண்ணி நீங்க எடுத்து வந்துடலாம். இந்த வண்டி நம்ம பாருங்க, ரெண்டு ஐம்பது டு ரெண்டு எழுபத்தஞ்சு வரைக்கும் லோன் வாங்கலாம். நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கேட்குறோம். ஐடி ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபுல் லோன் வாங்கி கொடுக்கலாம். அந்த வண்டிக்கு ஐடி அவங்க ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கேட்குறோம். மூணு லட்ச ரூபா மூணு பத்து வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இந்த வண்டி பாருங்க, ஆம்னி ரெண்டாயிரத்தி பத்து மூணு owner, F C live, A C working, A C வராது, ஏர் கூலர் டைப் வரும், எல்பிஜி எண்டாஸு. ஆம்னி எல்லாருமே விரும்பி கேட்டாங்க, அவங்களுக்காக இந்த வண்டி வந்திருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர், ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் கேட்குறோம். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நம்ம மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ, என்ன வண்டி வேணும்னு எங்களை சொன்னீங்கன்னா மக்கள் உங்களுக்காகவே நான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணுமோ ஐஸ்வர்யம் கார்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் வேணுங்கிறத செஞ்சு கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்தப்ப எதாவது பேசிக்கலாம். இது பாருங்க லேன்சர், எல்லாமே லேன்சர் கேட்டிருந்தாங்க. லேன்சர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரெண்டாயிரம் மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டு ஓனர். இந்த வண்டி ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோல போட்டிருப்போம், பழைய வீடியோல போட்டிருப்போம். திருப்பி ஏன் போடுறோம்னா பார்க்காதவங்களாம் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி போடுறோம். விலையெல்லாம் ஒன்றும் மாற்றம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பாருங்க. ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கொண்டு வந்து ஓட்டி பாருங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம கம்மியாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கம்மியாக தான் கொடுப்போம். நேரில் தாராளமாக வந்து ஓட்டி பார்க்கலாம். மெக்கானிக்கை கூட்டுவாங்க, தாராளமாக ஓட்டி பாருங்க. அங்கேருந்து நம்ம போனால் கிடைக்குமா கிடைக்காதுன்னு நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால், உங்களில் நான் ஒருவன், உங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. மாதம் மாதம் ஒரு வண்டி ஃப்ரீயாக கொடுக்குற முடிவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டோக்கனை பாருங்க. டோக்கன் இந்த வாரம் இந்த வாரம் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை நாள் கம்மியாக தான் இருக்கு, நாலு அஞ்சு நாள் தான் இருக்குது. முடிஞ்ச டோக்கன் போடலாம் போடுங்க. ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு கார் சேரட்டும். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் டோக்கன் போட்டு பாருங்க, தப்பு இல்லை. நீங்கள் அப்படி முடியல சரி போட்டு இரநூறுவா வேஸ்ட்டாக போகுதுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அந்த இரநூறுவால நம்ம ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு கார் கொடுத்துருக்கோம், கார் எடுத்து கொடுத்துருக்கோம், நம்முடைய காசு அதில் போட்டிருக்கோம், நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் தப்பு கிடையாது. ஒரு ஏழை மக்கள் தான் போய் கார் சேரும், தப்பு கிடையாது. அதனால வந்து யாருமே தப்பாக நினைக்க வேண்டாம். இதே மாதிரி மாதம் மாதம் ஒரு கார் கொடுக்கலாம்னு சொல்லி ஐஸ்வர்யம் காசு முடிவு பண்ணியிருக்கோம். முடிஞ்சளவு உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் மக்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தது மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே ஆதரவு எப்பயும் போல எனக்கு தொடரவும். மீண்டும் மீண்டும் ஐஸ்வர்யம் கார்ஸ் டோக்கன் போட்டுட்டே இருப்போம், போட்டுட்டே இருக்கலாம் நீங்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்னா மூணு ஓனர், எஃப்சி இன்சு எஃப்சி கரண்ட்னா ஆல்டோ வண்டி நல்லா இருக்கும். வண்டி பார்த்த கலர் கலர் தான் கொஞ்சம் இருக்குது. ரஃபையும் போட்டு கொடுத்தலாம். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துலாம். நம்ம அந்த இரநூறு டோக்கன் போட்டிருக்கோம். எட்டாம் தேதி குழுக்கள், அந்த குழுக்களுக்காக இந்த வண்டியை கொடுக்குறோம் பாருங்க. இந்த வண்டி தான் எட்டாம் தேதி கொடுக்குற வண்டி. எட்டாம் தேதி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து குழுக்கள் நிப்பாட்டி டோக்கன் போடுறது நிப்பாட்டிடுவாங்க. அஞ்சு மணிக்கு லைவ் வீடியோ, இதே சேனலில் நீங்கள் லைவ் வீடியோ பார்க்கலாம். முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே லைவ் வீடியோ பார்க்கலாம். இரநூறுவா டோக்கன் போடுங்க. எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. உங்க யாரோ ஒரு ஏழை மக்களுக்கு இந்த வண்டி கிடைக்கும். இரநூறு டோக்கன் போடுங்க. இந்த வண்டி நான் கொடுக்க போகிறேன். ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள வண்டி இந்த வண்டி. ஆனால் இந்த இண்டிகா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் எஃப்சி கரண்ட் வண்டி அவ்வளோ தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங், சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும். இந்த வண்டியை பாருங்க, நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி பாருங்க. நம்ம இருக்கிறதுலே எந்த அளவுக்கு நீங்கள் மக்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நேரில் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு. ஸ்விஃப்ட்டில் விடிஐ விடிஐ டீசல் வண்டி. டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப ரேராக போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மூணு owner, A C working, power window working, power steering working, V D I diesel V D I variant. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பத்துலாம் போய்கிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல. ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்மளை பெஸ்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த இண்டிகா பாருங்கண்ணே, ரெண்டாயிரத்தி மூணு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, மூணு ஓனரு, மூணு ஓனர் நாலு ஓனர் வரும். ஒரு ஓட்டி போலரு ஒரு ஏத்த வண்டி, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட், ஒரு பைக்கு விலைக்கு இந்த காரை கொடுத்துடலாம். இன்ஜின் அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. முப்பத்தெட்டு நம்பர் வண்டி விலையும் முப்பத்தெட்டு தான். முப்பத்தெட்டாயிரம் வண்டி விலை முப்பத்தெட்டாயிரம் தான். பெயிண்ட் ஷோ பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு கோட் பெயிண்ட் அடிக்கணும் சூழ்நிலை வரும். ஏன்னா பெயிண்ட் ஷோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால நம்ம இருக்கிறதா இருக்க மாதிரி சொல்லிடலாம். வெறும் முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கார்ஸில் ஏன் டீ போர்டு காட்டுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர்றவங்க பூரா டீ போர்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அவங்க தேவையை பூர்த்தி பண்ணுறது நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ். என்ன வண்டி வேணும், எனக்கு இந்த வண்டி வேணாம், எனக்கு இந்த வண்டி வாங்கி கொடுங்க அப்படின்னா ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அதே வண்டி ரெண்டு நாள் நம்ம வாங்கி கொடுத்துருவோம். எல்லாரும் டீ போர்டு கேட்டதுனால மூணு வண்டி டீ போர்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். கம்பெனிக்கு ஏற்ற வண்டி, டையிங்கு, காம்பேட்டிங், இந்த மாதிரி கம்பெனிக்கு வந்த வண்டி வேண்டிய வண்டி. இந்த வண்டி பாருங்க, ஒரு சின்ன கம்பெனி வச்சிருந்தா போதும், ஒரு சின்ன கார்மெண்ட்ஸ் வச்சிருந்தா போதும், அவங்களுக்கு ஏற்ற வண்டி. வாடகை வண்டி எடுக்க தேவையில்லை. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர்ல இருக்கு, திருப்பூர் நம்பர், டாடா கம்பெனியில் மெகா, ஏசிலே மெகா ஒன்று வரும். கிலோமீட்டர் கம்மியான ஒன்று வண்டி, ஒரே ஓனர் தான் இருக்குது. தொட்டிட்டில் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் பிக்சர் கிடையாது. ஒன்றரை லட்சம் லோன் வாங்கி கொடுத்துருவோம் அந்த வண்டிக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஈச்சர் எல்லாமே ஈச்சர் பார்த்தீங்கன்னா இந்த காம்பேட்டிங் டையிங் வச்சிருக்க கம்பெனிகளுக்கு ஏற்ற வண்டி. அலுமினிய பாடி வந்துடும் இந்த வண்டியில், கூண்டு வண்டி. ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வேணும்னா எடுத்து கொடுத்துடலாம். அது தனியாக சார்ஜ் வரும். இந்த வண்டி பாருங்க, அலுமினிய பாடி வண்டி, பத்துக்கு பத்து ஐம்பது, நாலாயிரம் லட்ச ரூபா கோட் பண்ணுறேன். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் தனியாக சார்ஜ் வந்துடும். அது கொடுத்து நம்மளே முடிஞ்ச அளவுக்கு எஃப்சி எடுத்து கொடுத்துடலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் not seven சின்ன டையிங் வச்சிருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெரிய டையிங் பெரிய வண்டி தேவைப்படும். சின்ன ஒரு சின்ன டையிங் வச்சிருக்கவங்களுக்கு, சும்மா ஒரு லோக்கல் சின்ன டையிங் வச்சிருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகும். தொண்ணூற்றி அஞ்சு மாடல், நாலு டயர் நாலு டயர் ஃபுல் பட்டன் போட்டிருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்ட்ஸும் அவ்வளோ அருமையாக இருக்கும். திண்டுக்கல் நம்பரு, ரெண்டு ஓனர், எஃப்சின்னு ஒரு ஆறு மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியை பாருங்க, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணுறீங்க. இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.